அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிறது N8ன்னு சொல்லக்கூடிய ஃபிஷிங் ஹார்பர். இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா திருவொற்றியூர், சென்னையில் திருவொற்றியூர் பகுதியில் அமைஞ்சிருக்குது. இந்த ஃபிஷிங் ஹார்பர்லேருந்து நிறைய போட்டுகள் அங்கே அதான் பார்க்குறீங்க நீங்கள். அந்த போட்டுகள்லாம் மீன் பிடிக்கிறதுக்கு தினமும் காலையில் கிளம்பிரும். இப்போ நீங்கள் இந்த டைமில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 மணி ஆகுது, 4, 4:30. அதனால் அந்த சன்செட்டு ஆகக்கூடிய அந்த இதுதான் நீங்கள் பார்க்குறீங்க இப்போ. இப்போ நீங்கள் அந்த கடலுடைய அந்த அழகெல்லாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அங்கே ஒரு போட்டு வரதை ஒரு சவுண்டு நம்ம கேட்குது. அந்த ஃபிஷ்ஷிங், அதை மீன் பிடிச்சிட்டு வர்றாங்க. அதை தான் நாம் இப்போ ஜூமில் கொஞ்சம் பார்த்துடலாம். ஒரு நிமிஷம். தூரத்தில் வந்துக்கிட்டு இருக்குது. அது ஜூமில் தான் பார்க்குறோம். அங்கே ஒரு கொஞ்சம் அங்கால நம்ம பார்த்தோன்னா ஒரு கொஞ்சம் பெரிய போட்டு அது மீன் பிடிச்சிட்டு வர்றது அங்கே தெரியுது பாருங்கள் தூரத்தில். அப்படிமா 2 போட்டு அப்படி மீன் பிடிச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மோட்டாருடைய அந்த சவுண்டு உங்களுக்கு இப்போ கேட்கும்னு நினைக்கிறேன். மோட்டார் போட்டு இயங்கிட்டு அந்த பக்கத்தில் வருது. அந்த ஃபிஷ்ஷிங் ஹார்பருடைய அந்த வடிவமைப்பு பாருங்கள். அந்த கடல் அலை வேகமாக வரதை தடுக்கிறதுக்காக, அதாவது இங்கே போட்டெல்லாம் நிப்பாட்டியிருப்பாங்க நிறைய போட்டுகள். அந்த போட்டுகள் வந்து அந்த தண்ணீர் வந்து அலை அதிகமாக வர டைமில் போட்டு வந்து ரொம்ப சேதமாகக்கூடாதுங்கிறதுனால ஃபிஷ்ஷிங் ஹார்பருடைய அந்த ஸ்டைலை வந்து வடிவமைச்சிருக்காங்க அழகாக. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க இப்போ. இப்போ ஒரு சின்ன போட்டு இங்கேருந்து இப்போது ஃபிஷ்ஷிங் பிடிக்கிறதுக்கு நான் போயிட்டுருக்குறாங்க. அதையும் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. பார்த்தீங்களா? இதை பார்க்குறாங்க. அந்த போட்டு வந்து அதை சந்திக்குது. இப்போ அந்த இன்னொரு அங்கேருந்து ஒரு போட்டு வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். போட்டு மீன் பிடிச்சிட்டு அவங்க வராங்க. அங்கே ஒன்று வராங்க, இங்கே ஒன்று போயிட்டுருக்குது பாருங்கள். இவங்க போகிறாங்க மீன் பிடிக்கிறதுக்கு.